ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஏராளமான படங்கள் ரிலீஸ் ஆகும். அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நிறையா நாங்கள் பேசுவோம். ஆனால் இந்த முறை படம் என்னென்ன ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றியே ஒரு முன்னோட்டமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செல்வராஜ் சொல்லியிருந்தாரு. என்ன செல்வராஜ், வணக்கம்.
ஆமா சார். ஒரு ஆறு திரைப்படங்கள் வந்து வருது.
ஆறு திரைப்படங்கள்.
ஆமா.
அது என்னென்ன திரைப்படங்கள்? அதில் மெயினாக நான் வந்து பார்க்குறது வந்து நமது ராம் அவருடைய டைரக்ஷனில் சிவா, mirchi siva, அஞ்சலி இவங்கெல்லாம் நடித்த பறந்து போ அப்படிங்கிற படம். ஸோ அந்த படம் வந்து நான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறேன்.
ஆமா. தங்க மீன்கள் இருக்குல்ல, அதனுடைய இன்னொரு சைடு அது வந்து பெண் குழந்தைகள்.
ஆமாம், அதான் கரெக்டு. அதான் மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு அதில் போடுவார். இதில் வந்து என்னென்னா மகன்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு
<laughs> ஆமா, ஆமா.
இல்லை. ஆமாம். ஸோ அது வந்து ஒரு அப்போ கண்டிப்பாக வந்து இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
ஆமா. ட்ரெய்லரே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு.
அந்த ட்ரெய்லர்லேயே அவர் சொல்லியிருக்கார். அதாவது என்னென்னா, இந்த படம் வந்து பிள்ளைகளிடம் எப்படியாவது நாம் ஜெயிக்க ஜெயித்து விட நினைக்கும் அந்த பேரண்ட்ஸ், அப்பாக்களும் அம்மாக்களுக்கும் இந்த படம் வந்து சமர்ப்பணம் அப்படின்னு இருக்கார்.
அப்பாக்கள். ஆமாமா.
ஸோ அதுதான் இந்த படத்துடைய மெயினாக அவர் சொல்ல வந்தது.
ஆமா.
இருந்தாலும் அந்த பையனோட நடிப்பு, அந்த சின்ன வயசுலேருந்து அவனோட நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கும்.
அருமை. ஆமா.
எப்பவுமே வந்து குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு வித்தியாசமான சில கேள்விகள் இருக்கும்ல. அது வந்து என்ன, வாத்து முட்டையிலேருந்து டைனாசர் வருமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறது. அந்த ட்ரெய்லரில் பார்த்தோன்னே அப்போ யோசித்தேன், அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பதில் சொல்லியே சமயத்தில் மாறல சார் அப்படின்வாங்க.
ஆமாங்க.
ஏன்னா அவங்க கேட்குறது வந்து புரிதலுக்காக இல்லை, முதல் முறையாக பார்க்குறாங்க. இது இதுவா அதுவா, இது ஏன் இந்த கலரில் இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்னு ஒன்று கேட்பேன். அதாவது என்னென்னா, அவங்களுக்கு பெரிய நம்பிக்கையே என்னென்னா, பொதுவாகவே வந்து குழந்தைகளுக்கு வந்து அப்பாக்கள் தான் மிகப்பெரிய நம்பிக்கை. அப்பாவுக்கு எல்லாம் தெரியும், அப்பா வந்து எது கேட்டாலும் பதில் சொல்லுவார்.
ம், ம்.
அதாவது கூகுள் இல்லாத காலத்தில் இல்லை, இப்போ கூகுள்கிட்ட கேட்டுட்டு அப்பா நீ சொல்கிறது சரியில்லைப்பா,
ஆமா. <laughs>
அதெல்லாம் இப்போ நடக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்ல ஆமா. அ அப்பாக்கள் வந்து பெரிய ஹீரோக்கள் தானே பிள்ளைகளுக்கு எப்பவுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த கேள்விகள் எல்லாம் அப்பாவுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுல கேட்குது. அப்பா ஏப்பா சூரியன் அங்கேருந்து வருது?
ஆ
ஏப்பா நமக்கு சொந்தமா ஒரு சூரியன் இல்ல?
ஆ இதெல்லாம் நீங்கள் கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு.
இந்த மாதிரி இல்ல.
ஆ சரி.
<laughs>
ஆனால் இப்போ அதே இந்த படத்தில் வந்து என்டர்டெயின்மெண்ட்டே வந்து இந்த அப்பா அம்மா ஃபேமிலி அதுக்குள்ளேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ இந்த கதையில் நம்ம அதை தாண்டி வேறு ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமான்னு தெரியல.
ஆ- ஆமா. இந்த இது தெரியல. இந்த நெருக்கடிகள், இந்த வாழ்க்கை நெருக்கடிகள்ல இருந்து தப்பி அப்படி அஹ், போறதுக்கான ஒரு முயற்சி பயணம் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, இவர் கூட நடிச்சிருக்காரு, விஜய் யேசுதாஸ் கூட. அவர் கூட ஒரு காட்சி, ஆமாம், அவர் கா காட்சியில் பார்த்தேன்.
அப்படியா? ஓ! ஓ! சரி, சரி, சரி.
இந்த காட்சியில் அவரை பார்த்தேன். அதில் வந்து இந்த அப்பா டான்ஸ் ஆடுற சீன் ஒன்று இருக்குது.
ஆ, ஆ.
அதில் எனக்கு பாலாஜி சக்திவேல் சொல்கிற டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதான்டா அவனுக்கு பிரச்சனை, சின்ன வயசுலேருந்து நீ எதையுமே புரிஞ்சுக்கிறதே இல்லைண்ணே. இதான்பா உன்னோட பிரச்சனை, சின்ன வயசுலேருந்து நீ புரியுற மாதிரி சொன்னதே கிடையாது.
<laughs>
அது ரொம்ப சிவாவுக்கே உள்ள ஸ்டைல்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல.
தம்பி அவனை எங்கேயாவது வெளியில் கூட்டு போ, என் வீட்டு நாயை நான் டெய்லி அப்படின்னு சொல்லும்போதே ஆண்டி போதும் ஆண்டி நான் கூட்டு போகிறேன், அதுக்காக நீங்கள் ஓவர் அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னுவாங்கல்ல. அதெல்லாம் சிவா நல்லா செய்வாப்புல. அப்புறம் சிவாவுக்கு உரிய டான்ஸ் இருக்குது. அந்த டான்ஸ் ஆடும்போது அந்த பையனே இதை விட பெட்டராக கலாய்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக கலாய்ச்சிருந்தான். ஸோ அதெல்லாம்
இல்ல, வழக்கமாக வந்து சிவா அவருடைய திரைப்படங்கள் வந்து ரொம்ப சீரியஸ் இல்லாம ஜாலியா அப்படி லைட்டா இருக்கும்.
லைட்டாக இருக்கும். ஆ
பெரிய மெசேஜ் எதுவும் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இது முக்கியமான ஒரு இயக்குனர்கிட்ட வந்து நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
அதே வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு நிச்சயமா.
பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ராம் வந்து எப்படி சிவாவை கேஷ் பண்ணார் அப்படிங்கிறத படம் பார்த்தோன்னு நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லை?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, அப்புறம் அடுத்தது
ஆ, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, வழக்கமாக இப்போ நமக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தோம். அது வந்து இலங்கை தமிழர்களுடைய அந்த பிரச்சனையை முன் வச்சு தான் அந்த திரைப்படம் வந்து அகதிகள் அவங்களுடைய வாழ்க்கையை முன் வச்சு தான். இப்போ வரிசையாக அதே மாதிரியான திரைப்படங்களே வாரது மாதிரி இருக்கு.
இந்த வாரம் வந்து அதே மாதிரி ஏதோ ஒரு ட்ரெய்லர் ஒன்று பார்த்தோன்னே, இரவு இரவு பறவை இல்லை, இரவு பறவை,
இரவு பறவை. ஆமாம் ஆமாம். ம், அந்த திரைப்படம் தான் வருது.
அதாவது அகதிகளாக இருக்கிறதுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும்.
ஆமாம். ம்
ரொம்ப நாளாக வந்து அது நாம கூட அன்னைக்கு சொல்லியிருந்தோம், அண்டை தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாடு தமிழ் பேசக்கூடிய மக்கள் வந்து அண்டை நாட்டிலேருந்து வராங்க, அவர்களும் தமிழர்களே, இங்கே வந்து வரும்போது அவங்க ஏன் அகதிகளாக இருக்கணும், ஏன் அவங்களுக்கு குடியுரிமை வரக்கூடாது, இதை பற்றி அரசாங்கம் பரிசீலிக்கணும்னு சொல்லியிருந்தோம்.
ம்
நாம் சொன்னோம், அவங்க படமாகவே எடுத்திருக்கிறாங்க இல்லை, அரசாங்கம் பரிசீலிப்பதற்காக.
ஆமாம்.
ஆனால் அந்த படத்தில் வந்து ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் தெரிந்த முகங்கள்னு எத்தனை பேர் பார்த்தீங்க?
நிழல்கள் ரவி இருக்காரு.
ஒருத்தர்
அப்புறம் வந்து போண்டாமணியா
போண்டாமணி அண்ணன். போண்டாமணி அண்ணன் இறப்பதற்கு முன்பாக எடுக்கப்பட்ட படம் அது.
ஆ இருக்கலாம்.
போண்டாமணி வந்து அவரும் இலங்கையிலேருந்து வந்தவர் தான். ஆமாம், நடிக்கிறதுக்கு இலங்கையிலேருந்து வந்தவர் தான்.
அப்படியா? ஆ சரி சரி.
ஸோ அதனால் அவர் இந்த கதையோட கொஞ்சம் ஒட்டி இருக்கிறதுனால ஒரு மெசேஜும் இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன முயற்சி அப்படிங்கிறத படம் பார்த்தா தான் நமக்கு தெரியும்.
ஆமாம், வேதாஜி பாண்டியன் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு.
டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஓகே,
ஆமாம், அது மாதிரி புதுமுகங்கள் தான்.
எல்லாருமே புதுமுகங்களாக இருக்காங்க ட்ரெய்லரில், யாருமே பார்த்த முகங்களாக இல்லை, எல்லாருமே புதுமுகங்களாக இருக்காங்க.
ம்
கண்டிப்பாக படம் வரும்போது இதுக்கான எப்படி கரெக்டாக அந்த மெசேஜ் சொல்லியிருக்காங்க, அது நம்ம மனசை பாதிக்குதா இல்லையாங்கிறத படம் பார்த்ததுக்கப்புறம் சொல்லுவோம்.
ஆமாம், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இன்னொரு ஃபேமிலியா இது?
ஏன் வேறு ஃபேமிலியில் இரவு பறவைங்கிறது எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து இந்த ஒரு கதாநாயகன் நடிச்சிருக்கவங்க வந்து ஒரு டான்ஸருங்கிற மாதிரி இருக்குது இரவு பறவைன்னு சொல்லும்போது.
ஓ சரி சரி.
அதில் இந்த படத்தில் கூட ஒரு டயலாக் ஒன்று வந்தது, பிரபாகரன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி.
ம்
அதெல்லாம் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய மெசேஜ் சொல்ல வராங்கன்னு அர்த்தம். அது என்னங்கிறத படம் பார்த்ததுக்கப்புறம் சொல்லுவோம்.
ஆமாம்.
சிறப்பு. அடுத்தது
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ், ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய.
ஐயோ அல்லது அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள். விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அவரோட பையன் சூர்யா அறிமுகமாகிற படம் அது இல்லை.
ஆமாம். ம்
அவர் ஆக்ஷன் படத்தில் அறிமுகமாகறாரு. ட்ரெய்லரே பார்க்குறது மிரட்டி இருந்ததுல.
இல்லை, அது வேற, இது வந்து ஸ்டண்ட் மாஸ்டருடைய படம்.
ஆமாம், அனல் அரசு அனல் அரசு வந்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ம் ம்
ஸோ அவர் வந்து ஸ்டண்ட் மாஸ்டரோட படங்கிறதுனால வேறு லெவலில் அந்த ஸ்டண்ட் கோரியோகிராஃப் பண்ணுறதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஸ்டண்ட்டு கோரியோகிராஃப் பண்ணுறதுங்க ஒரு தனி கலை தான் அதில். அதில் இவரும் சூர்யாவும் வந்து சின்ன பையன், ஆனால் நல்லா அந்த ஃபோர்ஸ் தெரியுது முகத்தில்.
ஆ
அதாவது ஜுனைல் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஜுனைல் ஜெயில்னா அந்த ஜூனியர்ஸ் இல்லை, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க, அவங்க இருக்கக்கூடிய ஒரு ஜெயில் பற்றி சொல்கிறாங்க அவங்க.
இந்த ஆமாம். ஓ, நன்னடத்தைக்காக வந்து இது பண்ணுவாங்கல்ல பிள்ளைகளை வந்து.
ஆமாம், அவங்க வந்து முன்னாடிலாம் அந்த இது சொன்னாங்க, சிறுவர் சீர்திருத்த பள்ளி மாதிரி இல்லை, அந்த மாதிரி அது வந்து ஜுனைல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ
இவங்க சரத்குமாருடைய மக.
வரலட்சுமி சரத்குமார் நடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அவங்க நடிச்சிருக்காங்க. வேல்ராஜ் வந்து டிஓபி பண்ணியிருக்கிறாரு.
டிஓபி வேல்ராஜ் நல்ல சரியான கேமரா,
ம் சாம் சிஎஸ் வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாரு.
மியூசிக்கு
பெரிய ஒரு டீம் தான் இருக்குது.
பெரிய டீமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
இந்த திரைப்படம் ஓடலைன்னா என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் இயக்குனர் சொல்லியிருக்கிறார்.
யாரை கேட்குறது? இயக்குனர் இருக்காரா? ஐயோ அனல் அரசு, அவர் ஏதாவது சார் படம் என்ன அப்படின்னா அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஸோ அனல் அரசு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபரு. இந்த கதை எப்படி இருக்குன்னு பார்ப்போமே.
நிச்சயமா.
ஏன்னா அவர் ஏதோ ஒரு ஸ்டண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ஆக்ஷன் பிளாக் உள்ள படமாக தான் இருக்கும். ஸோ ஃபீனிக்ஸ் அப்படிங்கும்போது கீழே அந்த இதுவே வந்து வீழான் அப்படின்னு போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் அது ஒரு பவர்ஃபுல்லான பவர் பேக்டு ஃபிலிமாக இருக்கும்.
ஓகே.
பட் விஜய் சேதுபதி பையனுக்கு இது முதல் படம். ஆக்சுவலாக ஒரு மெயின் கேரக்டராக ஹீரோவா அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னதாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எஸ் யு அருண்குமார் அவருடைய டைரக்ஷனில் சிந்துபாத் அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரம் வந்து விஜய் சேதுபதியுடைய பையன் வந்து நடிச்சிருந்தாப்புல. ஸோ அது வந்து குறிப்பிடத்தக்கது. அப்போ தான் அந்த பையனை முதல் தடவையாக நான் மீட் பண்ணேன்.
ஓ சரி,
ரொம்ப ஜாலியான ஒரு பையன். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ப்ரொட்டகனிஸ்ட், அவர் தான் வந்து மெயின் ஹீரோ வராரு, வளர்ந்துட்டார். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமே.
பார்ப்போம். விஜய் சேதுபதி ஒரு அருமையான நடிகர்.
எப்படி டயலாக் பேச போகிறோம் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க.
<laughs>
பா செம்மடி அந்த மாதிரி இல்லை.
Okay okay sir.
அப்புறம்
அதே மாதிரி ஏற்கனவே இரவு பறவை இருக்குல்ல, அதில் நிறைய புதுமுகங்கள். அதே மாதிரி இன்னொரு திரைப்படம் வந்து வருது இந்த வாரம், குயிலி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வருது.
என்ன படம்? குயிலி. ஆ குயிலி,
ஆமாம் சார், ஆமாம். அது வந்து முழுக்க முழுக்க புதுமுகங்கள் தான்.
ஆமாம்
அமிர்சன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இயக்கியிருக்காரு.
ஓகே. ஆனால் அதில் மெயின் அந்த ஹீரோயினாக நடிச்ச லிஸி அப்படின்னு அவங்க நிறையா கேரக்டர்ஸ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ லிஸி வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தஸ்மிகா தஸ்மிகா லக்ஷ்மணன் அவங்களும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் அவங்க பண்ணியிருக்காங்க.
தஸ்மிகா.
அதாவது தஸ்மிகா லக்ஷ்மணோட சின்ன வயசு கேரக்டர், அப்புறம் லிஸி பெரிய அப்படியே பெரிய வயசு ஆனவன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
ஸோ இந்த கதையை வந்து நான் ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இந்த கள்ளச்சாராயம்னு நினைக்கிறேன். இல்லை மது ஒழிப்பு சாராயம் இருக்கலாம், பார்த்தா அப்படிதான் தெரியுது இல்லை?
இருக்கலாம், யூகம்தான். ஆமாம். இல்லை, சாதாரண மக்களுடைய வாழ்க்கை இந்த செங்கல் சூளையில் நிற்கிறது, அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய வில்லன்கள், அதை ஒரு தாதாவாக உருவாகி இருப்பாங்கல்ல, வேற முறைகேடான தொழில்கள் எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி தெரியுது.
ம் ம் ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு கதைக்களமாக தான் இருக்கும்னு நம்புகிறேன்.
ம்,
அது அப்படி தான் இருக்குது. ட்ரெய்லரில் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது.
ஓகே,
அந்த குடிக்கிறத பற்றி இனிமேல் சாராய கடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற அந்த டைலாகும் அது அப்படி தான் இருக்குது. ட்ரெய்லர் ஒரு முக்கியமான ஒரு டைலாக் அதுவாக இருக்குன்னா அப்போ அது கதையை அதை சார்ந்ததாக இருக்கும், மையப்படுத்திருக்கலாம்.
அதை மையப்படுத்தி இருக்கலாம். எஸ்.
அடுத்தது
ம், அக்கேனம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வருது சார்.
பார்த்தேன் சார், அருண் பாண்டியன் சார் மாபெரும் action hero Arun Pandian sir. அவர் வந்து நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ மறுபடியும் வந்து Arun Pandian sir produce produce பண்ணி இந்த படம் வருது.
ம், அவருடைய மகளா அது?
கீர்த்தி பாண்டியன் அவங்க தான் நடிச்சிருக்காங்க மகள். ஆமாம், அவருடைய மகள் அவங்களே நடிச்சிருக்கிறாங்க.
ஓகே. ம்,
ஸோ இதுவும் வந்து ஒரு மிஸ்ட்ரிக்கல் த்ரில்லர் சப்ஜெக்ட் மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அது எனக்கு என்ன மாதிரியான படம்னே தெரியல. ஆனால் ஏதோ கேப் டிரைவருங்கிறாங்க, அவனை அவனை கொன்றுவேங்கிறாங்க, எல்லாருக்குமே அந்த லேடி தான் காரணங்கிறாங்க. அதுக்கப்புறம் அருண் பாண்டியன் சார் வந்து நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நடந்த விஷயத்துக்காக நான் அவனை தேடி நினைப்பார், வில்லனா நல்லவனா கெட்டவனா எதுவுமே புரியல. ஆனால் லுக் அண்ட் ஃபீல் நல்லா இருக்கு. அருண் பாண்டியன் சாரோட அந்த தாடி வச்சுட்டு அந்த புல்லட்டில் போகிற அந்த காட்சிகள் பார்க்கும்போது இல்லை பைக்கில் போகிறது அது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணது வந்து உதய் கே உதய் உதய் அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு.
உதய் கே.
ஸோ அக்கேனமும் வந்து ஒரு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு தருது, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம். ம்
ஏன்னா கீர்த்தி பாண்டியனோட படங்கள் வந்து இதுக்கு முன்னதாக அந்த படங்களே நல்ல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும், படம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுதான் இப்போ இந்த படத்துலையும் எதிர்பார்க்குறது.
ம்.
சிறப்பு.
அடுத்தது வந்து சித்தார்த் அவர்கள் நடித்த ஒரு படம் வருது.
ஆ நம்ம அதாவது இது எப்படின்னா இது எப்படி யோசிக்கிறதுனே தெரில சார். கிட்டத்தட்ட பாய்ஸ்னு ஒரு படம் வரும்போது சித்தார்த் வந்து ஒரு காலேஜ் பையனாக இருந்தார் சார்.
ம் ம்.
இப்போ வரைக்குமே ஒரு காலேஜ் ஸ்கூல் இப்படிலாம் படிச்சுட்டு இருக்கேன் இன்னுமே மக்கள் நம்புகிறாங்க.
<laughs> அந்த மாதிரி தான் இருக்காரு.
அவர் முக அமைப்பு அந்த மாதிரி கொஞ்சம் செட் ஆகுதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி அவர் இருக்கார் சார்.
ம் ம்.
அவர் எப்பவுமே அந்த காலேஜ் ஸ்கூல்லேயே இருக்கார். இத்தனை வருஷமாக ஒருத்தன் ஸ்கூல் படிக்க முடியுமான்னு வாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கார். ஸோ அதனால் அவருடைய படம் வந்து சரத்குமார் சார் இருக்காங்க, தேவயானி மேம் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய குட் நைட் படத்தில் நடித்த அந்த கதாநாயகி, அவங்க பேர் மறந்துட்டேன், அவங்க இருக்காங்க அந்த படத்தில் இருக்காங்க.
ஓ ஆ, சரி சரி.
ஸோ அந்த படம் பேர் த்ரீ பிஹெச்கே இல்லை, த்ரீ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே வந்து எகெயின் ஒரு காமன் மேன்ஸ் லைஃப்
ஆமாம். ம். அது இந்த பாலச்சந்தர் சார், இவர் பாலுமகேந்திரா சார் வந்து வீடுன்னு ஒரு சினிமா எடுத்தார்ல சார், அதை லேட்டஸ்டாக எடுத்தா எப்படி இருக்குங்கிற மாதிரி.
வீடு. ஆமாம், அதே கமர்ஷியலாக கமர்ஷியலாக எடுக்கணும் இல்லை?
ஆமாம்.
அது பொதுவாக சொல்லுவாங்களே சார், வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்வாங்க.
ம் ம்
ஸோ அந்த வீட்டை கட்டிப்பாருங்கிறது சொந்தமாக ஒருத்தருக்கு வீடு அப்படிங்கிறது எல்லாருடைய கனவும் கூட.
ம்
எவ்வளோ நாள் தான் வாடகை வீட்டில் இருக்கிறது, சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு இருக்கானாமாங்கிறது.
ம்.
அதில் ஒரு பெரிய திருப்தி இருக்கும். நான் இந்த உலகத்தில் பிறந்து நான் சம்பாரித்து நானே சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி கட்டியிருக்கேன் அப்படிங்கிறது மனதளவில் ஒரு பெரிய திருப்தி. ஸோ அந்த விஷயத்தை கன்வே பண்ணக்கூடிய ஒரு படமாக தான் த்ரீ பிஹெச்கே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
ஸோ அதுவும் ஒரு எமோஷ்னலாக இருக்க போகுது, பயங்கர எமோஷ்னலாக இருக்க போகுது.
ஆமாம் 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 சார்.
ஸோ நான் செஞ்ச தப்பு நீ பண்ணிடாதப்பான்னு அப்பா சொல்கிற அந்த டைலாகும். அதுக்கப்புறம் ஆனால் அந்த படத்தில் அந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு டைலாக் என்னென்னா, பா நீ திராவிட் ஃபேன்பா, நான் தோனி ஃபேன் அப்படின்னாரு. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம், யார் ஜெயிக்கிறா, யார் பொறுமையாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். திராவிடுக்கு ஒரு பேர் உண்டு, is a is a வால் அப்படின்வாங்க.
ம் ம்.
செவுரு மாதிரி அவர் அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் இடி இடித்து உடைக்கவே முடியாதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி. அது மாதிரி டிராவிடுக்கு ஒரு பேர் உண்டு. எதுக்காக சரத்குமார் ஒரு டிராவிட் ஃபேனுன்னு சொன்னார்னா செவுரு மாதிரியா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும்.
இல்லைன்னா நீங்கள் பழைய ஆள் அப்படின்னு சொல்கிறதுக்கு சொன்னாங்களான்னு தெரியல.
இருக்கலாம், பழைய ஆளுங்கன்னு சொன்னதுக்கும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து படம் பார்த்தா தெரியும்.
ஆமாம்.
அநேகமாக டிராவிடு டிராவிடோட வயசும் சித்தார்த் வயசும் எனக்கு தெரிஞ்சு ஒரே மாதிரி இருக்கும்.
<laughs>
எனக்கு சித்தார்த்தை பார்த்தா ஒரு ஆச்சரியம், அது ஒரு பொறாமை அப்படின்னாங்கல்ல, இன்னும் ஒம்பது வயசு மூணு வச்சு இன்னும் அப்படியே இருக்கு, எப்படியும் அப்படியே பழம் மாதிரியே இருக்கு அப்படின்னாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாப்புல சித்தார்த். இந்த பக்கம் சித்தார்த் அப்படின்னா இந்த பக்கம் சரத்குமார் சார் புலன் விசாரணையை பார்த்தாலேருந்து இன்னுமே அதே பில்ட்டோடே இருக்கார் அப்படின்னு வர்றாரு. சார் கொஞ்சமாக ஏதாவது சாப்பிட்டு விட்டு தூங்க மாட்டீங்களா சார் நீங்கள்? உங்கள் உடம்பு உடம்பு எப்படியா கொஞ்சம் ஊதி ஊதி போவார். இல்லை அது ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்லி எக்ஸசைஸ் இருந்தால அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக மெயின்டைன் பண்ணுறாரு அவர். ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமான காம்பினேஷன்.
ஆமாம் ஆமாம்
அண்ட் தேவயானி மேம் படம் நடிக்கிறது இப்போ தான் ரீசெண்டாக நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இந்த படமும் வந்து ஒரு நல்ல கேரக்டராக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுறது த்ரீ பிஹெச்கே
ம். ஸ்ரீ கணேஷ் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு.
direction. Okay, super.
நல்லபடியாக அமையட்டும் வரக்கூடிய <laughs>
இனி அமையறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளில் ரிலீஸ் ஆகும். அதாவது என்னன்னா இனிமே அமையணும், எல்லாம் எடுத்து முடிச்சிருப்பாங்க, ரெண்டு நாளில் ரிசல்ட் தெரியும். சிறப்பு சார். இன்னொரு முக்கியமான படம் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க, ஆ Jurassic World Rebirth.
ஜுராசிக். ஆமாம், world Rebirth.
Jurassic Park இல்லை, Jurassic World Rebirth. ஆமாம். ஸோ அந்த அந்த படம் வந்து தமிழ்லேயும் வருது. நீங்கள் தமிழ் படங்கிறதுனால அதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்லேயும் வருது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே அந்த மிருகம் இருந்திருக்கு.
ஆமாம்.
அதை பார்க்கறதுக்காக தான் நாம் வந்திருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அது எப்போ வேணாலும் நம்மளை நோக்கி வரலாம். என்னடா அது இவ்வளோ பெரிய ரெக்கையாக இருக்கு.
<laughs>
ஸோ இந்த மாதிரியான டைலாக்கெல்லாம் கேட்கும்போது எனக்கு பயங்கர உற்சாகத்து. ஆக்சுவலாக நான் ஜுராசிக் பார்க் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனப்போ அதை தமிழாக்கம் செஞ்சு வெளியிட்டாங்க ஜுராசிக் பார்க்.
ம்.
அந்த படத்தில் வந்து ஒரு ட்ரக்கு வந்து இப்படி கவுர்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ஆ ஆ.
இந்த ட்ரக்கு கவரும்போது தொங்கிட்டு இருப்பாங்க, அது மேலே வந்து தள்ளிட்டு இருக்கும், தொங்கிட்டு இருப்பான். தொங்கிட்டு இருக்கும்போது கீழே அந்த கேட்பான், என்ன வேணும் அப்படின்னா, ஆ ரெண்டு இட்லி ஒரு வடை, டேய் மேலே என்னடா அப்படின்னா.
<laughs>
அது மாதிரி அந்த என்ன சொல்கிறது, இந்த தமிழாக்கம் செய்யக்கூடிய இங்கிலீஷ் படங்கள் இருக்குல்ல, அந்த மொழி மாற்றம் செய்யக்கூடிய படங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
தமிழ் அதான் அந்த மொழிக்கு
அம்மா இங்கே ஓடி வாங்க, இங்கே வந்து பாரு ஒரு வித்தியாசமான பிராணி ஒன்று வருது அப்படின்வாங்க. அது அதெல்லாம் வந்து பயங்கர ஹிட்டு, இந்த டயலாகே ஹிட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதனால் வந்து இந்த தடவை அந்த படத்தையும் நம்ம பார்க்குறோம், பார்த்துட்டு மக்களுக்கு சொல்கிறோம்.
நிச்சயமா. ம்
ஸோ மொத்தம் ஆறு படங்கள் கிட்ட பார்க்க வேண்டிய ஆறு ஏழு படங்கள் இருக்குது இல்லை.
ஆமாம், ஆறு ஏழு. ம்
இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வேட்டை ஆரம்பம். பார்ப்போம் எந்த படம் எந்த இடத்த பிடிக்குது, எந்த படம் நம்மளை சிரிக்க வைக்குது, எந்த படம் நம்மளை பயப்பட வைக்குது, எந்த படம் ஆஹா அருமை அற்புதம்னு சொல்ல வைக்குதுன்னு. என்ன சொல்கிறீங்க?
நிச்சயமா.
ஆ காத்துருங்க. பட் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.